நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஆதார் அட்டை வைத்திருப்பவர்களுக்கு ஒரு முக்கியமான அப்டேட் ஒன்று வெளியாகிருக்கு. அதாவது பார்த்திங்கன்னா, ஆதார் அட்டை தொடர்பான சந்தேகங்களை தீர்க்க aathar mithra என்ற புதிய ஃபீச்சர்ஸ் சாஃப்ட்வேர் ஒன்றை யுஐடிஐஏ அறிமுகப்படுத்தியுள்ளது. இதன் மூலம் aathar card விண்ணப்ப நிலை, புதுப்பிப்பது நிலை, புகார்களின் நிலை உள்பட பல தகவல்களை அறிந்து கொள்ளலாம். அதாவது பார்த்திங்கன்னா, நீங்கள் ஆதார் கார்டில் நேம் சேஞ்ச் பண்ணுறது, அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறது, ஃபோட்டோ சேஞ்ச் பண்ணுறது, இல்லாட்டி இனிஷியல் நேம் அப்பாவோட நம்மளோட நேமும் சேர்ந்து வந்திருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சேஞ்சஸ் எல்லாத்துக்குமே இப்போ நம்மளுக்கு ஒரு ஃபியூச்சர்ஸே ஒரு சாஃப்ட்வேர் நமக்கு கொடுத்துருக்காங்க. இதன் மூலம் நீங்கள் H T T P S slash U I D A I dot G O V dot I N என்ற இணையதளத்தின் பக்கத்தில் சென்று frequently asked question, have any question ஆப்ஷனை கிளிக் செய்தால் போதும், உங்களுக்கான ஆப்ஷன்ஸ் எல்லாமே ஓப்பன் ஆகிடும். ஸோ நீங்கள் அதன் மூலியமாக வந்துட்டு உங்களோட ஆதார் கார்டில் உள்ள சேஞ்சஸை நீங்கள் பூர்த்தி செஞ்சுக்கலாம். ஸோ இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.